அனைவருக்கும் அன்பு வணக்கம். பொதுவாகவே நம்மளுக்கு வந்து நம்மளுடைய ஆன்மீகம் மற்றும் கடவுள் நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள், அதனோடு தொடர்புடைய வரலாற்று நிகழ்வுகள், அதுல இருக்கிற திரிபுவாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை அன்றாட நிகழ்வுகள்ல பலர் சொல்ல அதை செய்திகளாக கேள்விப்பட்டிருப்போம். நமக்கே நிறைய சந்தேகங்கள் அதுல இருக்கும். ஆஹ் நம்மளுடைய சித்தாந்தம் ரீதியாகவும் அந்த விஷயம் இருக்கிறதாக இருக்கும். அதுல நம்மளுக்கு ஒரு குழப்ப நிலை நீடிச்சுக்கிட்டே இருக்கும். அதுல ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க சார்ந்த தளங்கள்ல இருந்து அதற்கு பதில்களை வச்சுட்டு இருக்கிறாங்க. அதற்கு ஆன்மீகம் என்ன சொல்கிறது, ஆன்மீகம் சார்ந்த வரலாறு என்ன சொல்கிறது, வேதங்கள் என்ன சொல்கிறது, கிருஷ்ண பகவான் பகவத்கீதையில என்ன சொல்றாரு இப்படின்னு இந்த தளத்திலிருந்து அத்தகைய பிரச்சனைகளை இன்னைக்கு பேச போறோம். அதை பற்றி பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களையும் பகிர்ந்து கொள்வதற்காக நம்ம கூட இணைஞ்சிருக்கிறார் சேலம் இஸ்கான் கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள். அவரிடம் தற்போது பல விஷயங்களை பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
ஹரே கிருஷ்ணா. வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன். கிருஷ்ணன் கிருபையில.
ஆஹ் நான் இதுல சொன்னது போலதான் ஆஹ் பல ஒரு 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 சித்தாந்த ரீதியிலான இல்லை வரலாற்று ரீதியிலான ஆன்மீகத்தை உள்ளடக்கிய நிறைய பிரச்சனைகள் பேசுபொருள்களாக அடிக்கடி ஆகிறது உண்டு. அந்த வகையில நான் முதலாவதாக இந்த ஆரியர்கள் திராவிடர்கள் அப்படிங்கிற அந்த பாயிண்ட்டுக்கு வரேன். அதுல ஆரியர்களினுடைய நகர்வு அப்படிங்கிறது பொதுவாக இங்க நம்ம இங்க இது திராவிட நிலப்பகுதி, திராவிட சித்தாந்தத்தை கொண்ட பகுதியாக தமிழ்நாடு இருக்கு அப்படின்ற போது ஆஹ் இங்க இங்க இருக்கிற பெரும்பாலான மக்களினுடைய பார்வை என்னவாக இருக்குன்னா, அவர்கள் வந்து ஒரு வந்தேரிகள், கைபர் போலன் கணவாய் வழியாக இங்க உள்ளே வந்தவர்கள் இந்திய நிலப்பரப்புக்கு. அவங்க வந்து இப்ப நம்மளை ஆதிக்கம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, பல காலகட்டங்கள்ல ஆதிக்கமும் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை. ஸோ இந்த ஆரிய நகர்வு பத்தின உங்களுடைய முதல் பார்வை என்னவாக இருக்கிறது? ஆன்மீகம் என்ன சொல்கிறது இதுல வரலாற்று ரீதியில?
முதல்ல ஆன்மீகம் என்ன சொல்றதுன்னு பார்ப்போம்.
ம்
இந்த வார்த்தையே முதல் எங்கிருந்து வருதுன்னு பார்ப்போம்.
ம்
அதற்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் அதுவும் சொல்லிக்கிறேன். என்ன டிஸ்க்ளைமர்னா, இது வந்து கொஞ்சம் டெக்னிக்கல் கான்செப்ட். என்ன டெக்னிக்கல் கான்செப்ட்னு சொல்றேன் அப்படின்னா, இந்த ஆரியன் இன்வேஷன் தியரின்னு சொல்லக்கூடிய ஆரிய என்ன சொல்றீங்கன்னா வந்தேரிய கொள்கைன்னு சொல்லலாம்.
ஓகே.
அது தியரி, இடப்பெயர்ச்சி, அது நகர்வு அப்படின்னு சொன்னீங்கன்னா மைக்ரேஷன் ஆயிடும்.
ம் ஆரிய இடப்பெயர்ச்சி, ஆரிய நகர்வு அப்படின்னு சொல்லி. ஓகே. ஆ இன்வேஷன்.
இது வந்து ஆரியன் இன்வேஷன் சொல்றாங்க. இன்வேஷன்னா நம்மளை வந்து வென்றெடுத்தார்கள், போரில் வென்றார்கள் அப்படின்னு தான் அவருடைய கூற்று.
ம் ஓகே.
அது ஒரு தியரி. அது முதல்ல சொல்லிக்கணும். தியரினா என்ன? ஒரு கொள்கை. தியரினா என்ன? ஒரு அனுமானம்.
ம்
அது ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கணும் முதல்ல. இப்ப இரண்டாவது என்ன அப்படின்னா, இதுல வந்து நிறைய இன்னைக்கு வந்து முன்னாடி இருந்த காலங்களை விட இன்னைக்கு நம்மளுடைய இந்திய விஞ்ஞானிகள், இந்திய அறிவியல் சார்ந்த மக்கள் வந்து, அதே மாதிரி மேற்கத்திய நாடுகள்லயும் நிறைய அறிவியல் விஞ்ஞானிகள் வந்து இது வந்து ஒரு சரியானதாக தெரியவில்லை அப்படின்னு நிறைய விதங்கள்ல அதை வந்து டிஸ்ப்ரூவ் பண்ணிட்டாங்க. டிஸ்ப்ரூவ்னா அதை வந்து சரியாக ஒற்றுப்போகவில்லை, அவங்க சொல்லக்கூடிய கூற்று சரியாக ஒற்றுப்போகவில்லை அப்படின்னு நிறைய இடங்கள்ல அவங்களே அதை சொல்லிட்டாங்க.
ம் இது அங்கிருந்து இங்க வந்தாங்க அப்படிங்கிறதா?
இங்க வந்தாங்கன்ற விஷயத்த நான் சொல்றேன், ஒண்ணு சொல்றேன்.
ஆ ம்
இது வந்து இன்னொரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, நிறைய மேற்கத்திய பல்கலைக்கழகங்கள் அவங்களுடைய பாடத்திட்டங்கள்ல முதல்ல இருந்தது.
இன்னைக்கெல்லாம் அதை எடுத்துட்டாங்க அவங்க.
ம்.
எப்படி உங்களுக்கு இந்த டார்வீனியன் கொள்கைன்னு ஒரு கொள்கை இருந்ததோ அதுவுமே இன்னைக்கு வந்து மேற்கத்திய ப- ப- பள்ளிக்கூடங்கள் பாடசாலையில கிடையவே கிடையாது.
ம்.
ஏன்னா அதுவும் வந்து டிஸ்ப்ரூவ் பண்ணப்பட்டாச்சு. அதுவும் ஒரு அனுமானம். அந்த டார்வின்றவர் பார்த்தார், இதனால் இப்படி இருக்குமோன்னு ஒரு அனுமானத்துல கொண்டு வந்தார். அவங்க வந்து அறிவியல் விஞ்ஞானம் மூலியமா அதை வந்து ஆராய்ச்சி செய்யும் போது அது வந்து இல்லை அப்படின்ற ஒரு தெளிவான பார்வை வந்துருச்சு.
ம்.
இதே மாதிரி தான் இன்னைக்கு நமக்கு இந்த ஆரியன் வந்து வந்தேறிய அந்த கொள்கைன்ற இதுவும் அப்படித்தான் இருக்கு.
ம்.
அது நான் ஒண்ணா சொல்றேன். இப்ப அது ஏன் சொல்றேன் அப்படின்னா, ரொம்ப டெக்னிக்கல் விஷயம் சொன்னேன் அப்படின்னா, அதுல வந்து ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ் இருக்கு. ஆர்கியாலஜிக்கல் என்ன சொல்வீங்க நீங்க வந்து?
ம். தொல்லியல் துறை சார்.
தொல்லியல் துறை எவிடன்ஸ் இருக்கு.
ம். ம்.
அதற்கப்புறம் வந்து ஆந்த்ரோபாலஜின்னு சொல்லுவாங்க. ஆந்த்ரோபாலஜினா மானிடவியல், நம்மளுடைய மனித உடல் எப்படி இருக்கு, நம்மளுடைய குரோமோசோம்ஸ் எப்படி இருக்கு, அந்த ஜெனட்டிக்கல்னு சொல்லுவாங்க இல்லையா, மரபணு, அது சம்பந்தமான விஷயங்கள்.
ம். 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 ம்.
அப்புறம் இரண்டாவது நம்ம இலக்கிய கூற்றுகள், நம்மளுடைய பாரம்பரியமான இலக்கிய கூற்றுகள், இந்த நீங்க சொல்லக்கூடிய இந்த திராவிட இலக்கியங்கள்னு சொன்னா கூட அந்த இலக்கியங்கள், அல்லது வந்து வேத நூல்கள், நீங்க கேட்ட வேத சொற்கள் எல்லாத்தையுமே பார்க்கணும்.
ம்.
இப்ப எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒவ்வொன்றிலும் எந்த வேறுபாடு இருக்கு, அது எப்படி ஒத்து போகலன்றதை நம்ம கொஞ்சமா பார்க்கணும்.
ம்.
இப்ப முதல்ல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த ஆரியன்ற வார்த்தை எங்க இருந்து வந்தது? அதுதான முதல் கூற்று.
ம்.
ஆரியன்ற வார்த்தை எங்க இருந்து வந்தது?
ம். அல்ல, அதுல கூட இங்க பாயிண்ட் என்னன்னா, அப்படி ஒரு வார்த்தை பிரயோகமே பழக்க வழக்கமே இங்க முன்னாடி இருந்தது இல்ல, அப்படி இடையில் வந்து செருகப்பட்டதுதான் அப்படின்னு சொல்லி.
இல்ல இல்ல அதுதான் நான் சொல்ல வரேன். அது என்ன ஆச்சு அப்படின்னா, ஆரியன்ற வார்த்தை முதல்ல பகவத்கீதையில வருது.
ம்.
பகவத்கீதையில இரண்டாவது அத்தியாயத்துல இரண்டாவது ஸ்லோகத்துல கிருஷ்ணன் என்ன சொல்றார் அர்ஜுனன்ட்ட, குதம் கஷ்மலம் இதம். கஷ்மலம்னா நம்ம தமிழ்நாட்டோட பேசுவோம் கஷ்மலம் கஷ்மலம்.
ம்.
கஷ்மலம்னா என்ன ஒரு கீழ்த்தனமான எண்ணம் இது. குதம் கஷ்மலம் இதம். என்ன சொல்றாரு? விஷமே சமுபஸ்திதம். விஷமே சமுபஸ்திதம்னா விஷமம், நம்ம தமிழ்ல சொல்றோம் இல்லையா, விஷமம் பண்ணக்கூடிய எண்ணமா இருக்கு.
ம்.
அடுத்தது என்ன? அனாரியம். அடுத்த வார்த்தை என்ன? அனாரியம் தஸ்யாத் அஸ்வர்க்கம். அப்ப என்ன அர்த்தம்? ஆரியன் அப்படின்ற வார்த்தை இருந்ததுனால் அதற்கு நேர் எதிர்மாறான சொல் என்ன? திராவிடன் கிடையாது, அனாரியன்.
ம்.
புரியுதுங்களா? இதுதான் வந்து நம்ம நம்மளுடைய வேத நூல்கள்ல பார்க்கிறோம், பகவத்கீதையில வரக்கூடிய ஸ்லோகத்தை புரிஞ்சுக்கிறோம். அவர் என்ன சொல்
அனாரியம்னா தீய எண்ணங்கள் கொண்டவர்கள் அப்படின்னு.
அதான் வரேன் வரேன் என்ன சொல்றாரு அப்படின்னா, தீய எண்ணங்கள்னு சொல்ல வரல.
ஆ.
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆரியன்ற வார்த்தையை மறுபடியும் விவரிக்கின்றார் பகவத்கீதையில். ஆரியன்ற வார்த்தை வந்து ஒரு இனத்தையோ ஒரு மக்களையோ அல்லது ஒரு மொழியும் மொழி சார்ந்த மக்களையோ குறிக்கல.
ம்.
ஆரியன்றது ஒரு சுபாவத்தை குறிக்கின்றது. என்ன சுபாவம்? ஒரு என்ன சொல்றது, மேல் ஒரு என்ன உயர்ந்த எண்ணங்கள், உயர்ந்த சிந்தனை உள்ள நபருக்கு பேர் ஆரியன் பேர். அது அடுத்து என்ன சொல்றார்?
ம்.
நீ அனாரியன் போல பேசுகின்றாயே அர்ஜுனான்னு கேட்கிறார்.
ம்.
அனாரியன்னா யார்? அப்ப நீ வந்து ரொம்ப ரொம்ப சின்ன குழந்தை மாதிரி பேசிக் கொண்டிருக்கிறாயே. இதுல வந்து நீ சொல்லக்கூடிய கூற்றுகள் எதுவுமே வந்து நாம வந்து பேசக்கூடிய விஷயங்கள் புரிந்து கொண்ட நபர், ஒரு அறிவு சார்ந்த நபர் பேசுற மாதிரி தெரியலையே.
ம்.
ஏன் இந்த கேட்கிறார்? அவன் என்ன சொல்றான்? என்னால வந்து இந்த போரிட முடியல, என்னுடைய எல்லா சகவாசிகள் தான் இருக்காங்க, என்னுடைய உறவினர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு எதிராக நான் எப்படி போரிட போறேன்?
அப்ப அவர் என்ன சொல்றாரு, இது வந்து அனாரிய கூற்றாக தெரிகின்றது அப்படின்ற வார்த்தையை சொல்றாரு. எதுக்கான இதை முதல்ல வைக்கிறேன் அப்படின்னா, அப்ப ஆரியன் அப்படின்னு ஒரு வார்த்தை இருந்தால் அந்த வார்த்தைக்கு என்ன சொல்லுவாங்க, எதிர்ச்சொல் சொல்லுவீங்க, எப்படி சொல்லுவீங்க?
ம்.
ஆப்போசிட் வேர்டு.
ம்.
அது என்ன? அது வந்து அனாரியன் அர்த்தம். அப்ப ஆரியன்ற வார்த்தை சமஸ்கிருதத்துல எப்படி குறிப்பிடப்பட்டிருக்கு? உயர்ந்த சிந்தனை, அறிஞர்கள் அல்லது வந்து ரொம்ப ஆன்றோர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை நிப்பாட்டப்பட்டிருக்கு ஆரியன்ற வார்த்தை.
ம்.
அது யாரவனா இருக்கலாம். அது வந்து நீங்க வந்து தமிழ்நாட்டுல பிறந்திருக்கலாம், ஆந்திரால பிறந்திருக்கலாம், உத்தரகாண்ட்ல பிறந்திருக்கலாம், ஏன் வந்து சொமாலியால பிறந்திருக்கலாம், எங்க வேணா பிறந்திருக்கலாம். உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய சுபாவங்கள், உங்களுடைய உணர்ச்சிகள், உணர்வுகள்லாம் ரொம்ப உயர்ந்திருந்தால் அது ஆரியன் அர்த்தம்.
இதுவே ஒரு சுப்பீரியரா தெரியலையா இப்போ? ஏன்னா இதை சொன்னதும் வந்து அந்த தரப்புல இருந்து தான் இருக்கிறாங்க அப்படின்ற போது, நான் தான் சிறந்தவன், நான் தான் அறிவாளி, என்ன நீ என்ன நீ ஆப்போசிட்டா பார்த்தேன்னா நீ ஒரு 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 முட்டாள், இல்ல அந்த நெகட்டிவா நீங்க சொல்றது மாதிரி ஒரு அனாரியன் அப்படின்னு அந்த சொல்ற மீனிங்ல என்ன பொருள்படுதோ அது ஒரு சுப்பீரியரா தெரியலையா?
அப்படி இல்லையே. இப்ப நான் ஒரு கேள்வி வச்சுக்கோங்க, இல்ல இப்ப உதாரணம் நான் சொல்றேன். இப்ப நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, லாஜிக் இல்லாம பேசுறீங்கன்னு சொல்லுவீங்களா? சில நேரம் ஏதாவது பேசும்போது, சார் என்ன சார் லாஜிக்கே இல்லாம பேசுறீங்கன்னு சொல்லுவீங்க.
ம்.
அப்ப லாஜிக்கே இல்லாம பேசுறார் அப்படின்னு சொல்லும் போது அவர் வந்து சுப்பீரியர் இன்ஃபீரியர்னு பார்க்க முடியுமா? உங்களுக்கு புரிதல் பத்தலன்னு அர்த்தம். இன்னைக்கு நான் உதாரணத்துக்கு ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனை பத்தி பேசுறேன்னு வச்சுக்கோங்க.
ம்.
நீங்க வந்து பிசிக்ஸ் படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு கெமிக்கல் ரியாக்ஷனை பத்தி தெரியாது. நீங்க ஒரு கேள்வி கேட்பீங்க. அந்த கேள்வி என்ன இருக்கும்னா ரொம்ப ரொம்ப பேசிக்கா இருக்கும்.
ம்.
அப்ப நம்ம என்ன சொல்லுவோம், என்னப்பா இவ்வளவு பேசிக்கான கேள்வியை முதல்ல கேட்கிற, அப்ப வந்து நீ சுப்பீரியர் இன்ஃபீரியர் ஆக முடியுமா? இல்ல. அங்க என்ன நடக்குதுன்னா, கிருஷ்ணர் வந்து ஒரு ஆசிரியர் நிற்கிறார், அதனுடைய மாணவன் அர்ஜுனன்.
ம்.
ஆசிரியர் மாணவனுக்கு சொல்லிக் கொடுப்பதுதான் நம்மளுடைய பரம்பரை. நான் வந்து உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனோபாவத்தை இல்லை. ஆசிரியருடைய வேலை அவனுக்கு எடுத்துச் சொல்வது, ஆசிரியருடைய வேலை அவனை சரியான நெறிமுறையை காட்டுவது. அப்ப சரியான நெறிமுறையை பார்த்தவர், பழகியவர், புரிந்து கொண்டவர், வாழ்க்கையில் பழகுவதற்கு பேர் ஆரியரே தவிர அவர் வந்து உயர்ந்தவர் தாழ்ந்தவர் அதுல வந்து தீண்டாமை வந்துருச்சு நம்ம பேச முடியாது. இது முதல் விஷயம், இதை கிளாரிஃபை பண்ணிப்போம். இப்ப இரண்டாவது என்ன சொன்னோம், அப்ப நம்ம இதை வந்து முதல்ல எந்த வார்த்தை எப்படி வந்ததுன்னு பார்க்கிறோம். இப்ப நீங்க சொன்ன இந்த ஆரியர் வந்தேரி கொள்கை எப்படின்னு வச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு. அது குறிப்பா இந்தியாவில. இது எப்படி நடந்தது அப்படின்னு போய் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து நிறைய ப்ரூஃப்ஸ் இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க, முதல்ல அது என்ன புரிஞ்சுக்கணும், ஆயிரத்தி எட்நூற்றுகள்ல பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல ஒரு பேச்சு முதல்ல அடிபடுது. என்ன பேச்சு அடிபடுது? ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, கிழக்கிந்திய கம்பெனி வந்து பிசினஸ் பண்ணி கொண்டிருக்கு. கிழக்கிந்திய கம்பெனி தான் அன்னைக்கு வந்து நம்மளை ஆட்சி செய்யவில்லை, நம்ம மேல வந்து ஒரு கண்ட்ரோல் இருந்தாங்க பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டுக்கு. அப்ப நம்ம இந்தியா மேல ஒரு கண்ட்ரோலே கிடையாது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழுல அந்த பாண்டே சிப்பாய் மூவ்மெண்ட் நடந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஈஸ்ட் இந்தியா கம்பெனியால் அதை இனிமே எடுக்க முடியாதுன்னு சொல்லி டைரக்டா பார்லிமெண்ட் கீழே வராங்க.
ஸோ அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதுகள்ல ஒரு பேச்சு அடிபடுது. என்ன பேச்சு அடிபடுதுன்னா, இந்த இதுதான் வந்து மெக்காலேயுடைய பேச்சு, மெக்காலேயுடைய பேச்சு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க.
ம்.
அது என்ன சொல்றாரு அவர் அப்படின்னா, இவங்களுடைய உயர் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பணமே இல்லாத அல்லது வந்து எதுவுமே இல்லாத நபரு கூட அவங்களுடைய கொள்கை மீது, அவங்களுடைய கலாச்சாரம் மீது அவ்வளவு அதீத நம்பிக்கை இருக்கு. ரொம்ப உயரிய நபர்களா வாழ்ந்து கொண்டிருக்காங்க.
ம்.
அப்ப அவங்களுடைய எப்படி நம்ம இவங்களை போய் நம்ம வந்து ஆட்சி செய்ய போறோம் இந்தியாவை?
இந்தியாவுல ம்.
இதுதான் முதல் கேள்வி அங்க வருது. அப்ப அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அவர் அங்க ரிப்ளை பண்ணக்கூடிய பேர் நான் மறந்துட்டு, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்க வந்து முன்னேறிய ஆசாமிகள் இருக்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
அப்ப அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன, அவங்களுக்கு வந்து எழுத்து வடிவமான எந்த விதமான கலாச்சார இதுவும் இல்லை. நமக்கு வந்து ஆங்கிலேயர்களுக்கு வந்தீங்கன்னா அல்லது வந்து கிரேக்கர்களுக்கு போனீங்கன்னா, ஈஜிப்ட் அந்த நாட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா வந்து எழுத்து வடிவில் இருக்கு.
ம்.
இவங்கள்ட்ட எழுத்து வடிவில் இல்லை. இவங்கெல்லாம் வந்து வெறும் வந்து வந்தேரிகள், நொமாட்ஸ்ன்னு சொல்றாரு. அந்த வார்த்தை
இந்த எழுத்து வடிவுல இல்லைன்னு சொல்றது எந்த விஷயத்த?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா,
அவங்களுக்கான ஒரு வேதங்களையா இல்ல
அவங்க என்ன ஒரு ப்ரூஃப் மாதிரி அவங்கள்ட்ட இல்ல. இல அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் சொல்றாங்க.
இலக்கியங்களா?
அவர் என்ன சொல்றாருன்னா, they are nomadic people without any proper literature proof and scientific ஆக்டிவிட்டின்னு சொல்றாரு.
ம்.
இதான் அவர் சொல்ற வார்த்தை.
ம். ம்.
நொமேடிக் பீப்புள், நொமேடிக் பீப்புள் உங்களுக்கு புரியும். நொமேட்ஸ்னா என்ன? இந்த ஊர்ல இருக்கிறவர் அடுத்த வந்தேரிகளா போகக்கூடிய நபர்கள், இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கார்கள்னு சொல்றாரு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை நீங்க வந்து அப்ப ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மூணு பேருக்கு அந்த டாஸ்க் கொடுக்கப்பட்டது. மூணு பேருக்கு அந்த டாஸ்க் கொடுக்கப்பட்டது. ஒன்னு மேக்ஸ் முல்லர், நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம் மேக்ஸ் முல்லர். இன்னொருத்தர் வந்து ஜஸ்டின் சேம்பர்லைன் ஒருத்தர். மூன்றாவது நபர் வந்து பிரெஞ்சு நாட்டுக்காரர், அவர் வேறு ஒன்று, அவர் பேர் நான் மறந்துட்டேன். மூணு பேர், ஒரு ஜெர்மன் நாட்டுக்காரர், ஒரு பிரிட்டிஷ் நாட்டுக்காரர், ஒரு பிரான்ஸ் பிரான்ஸ் நாட்டுக்காரர்.
ம்.
மூணு பேருக்கு இந்த இது கொடுக்கப்படுது. மூணு பேர் என்ன பண்றாங்க அப்ப இங்க வந்து சமஸ்கிருதம் கத்துக்கிறதுக்காக வராங்க. இப்ப இது என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் என்ன விதமான விஷயங்கள் பண்ணாங்கன்றது அடுத்த பக்கம் இருக்கட்டும். ஸோ ஆரம்பம் எப்படி இருந்தது, அவங்களுடைய குறிக்கோள் எப்படி இருந்தது தெரியுன்றதா சொல்றாங்க. இப்ப ரெண்டாவது என்ன நடந்தது அப்படின்னா, இவன் உபயோகிக்கக்கூடிய வார்த்தை முதல்ல பார்ப்போம். இப்ப என்ன சொல்றாங்க, ஆதிவாசிகள், இவங்கெல்லாம் ஆதிவாசிகளா இருந்தாங்க, அவர் தான் திராவிடர்கள். அந்த ஆதிவாசிகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மாதிரி வெளியில இருந்த ஆரியர்கள் வந்து அவங்களை வந்து ஒடுக்குமுறையில அவங்கள மாத்திட்டாங்க. இதுதான் சொல்லக்கூடிய விஷயம்.
ம்.
இப்ப ஆதிவாசின்ற வார்த்தை நம்ம நீங்க சொல்ற அதே வார்த்தைக்கு வருவோம். நம்ம எப்படி ப்ரூஃப் அதை வந்து எங்க இல்லைன்னு சொல்ல வரேன். நம்மளோட இலக்கியங்கள், நீ கேட்ட முதல் கேள்வி, நம்மளோட இலக்கியங்கள் பாரம்பரியமான இலக்கியங்கள், ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் இலக்கியங்கள் இருக்கு, தமிழ்லயே இருக்கு. தமிழ்ல எங்கேயாவது ஆதிவாசின்ற வார்த்தை வருதா? நீங்க ஆதிவாசிகள்னு ஒருத்தர் இருந்திருக்கணும்.
ம்.
வந்தேர்கள் வந்து அவங்களை வந்து நம்மகிட்ட வந்து எந்த காலகட்டத்திலும் ஒரு இலக்கிய மொழிவு இருக்கு. நம்ம உதாரணத்துக்கு இன்னைக்கு நிகழ்காலத்துல பார்த்தோம் அப்படின்னா, இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த பக்தி சம்பந்தமான இலக்கியங்கள் இருக்கு, இந்த புறநானூறு அகநானூறுன்னு பழைய நாடுகள் இருக்கு, ச வாழ்வியல் சக சங்க கால இலக்கியங்கள் இருக்கு.
வாழ்வியல் சார்ந்த இலக்கியம்.
இது தமிழ்ல சொல்றேன்.
ம்.
அதே மாதிரி தான் மே நம்முடைய சமஸ்கிருதத்திலையும், சமஸ்கிருதத்துல வேதங்கள்னு சொல்றதே பல வருடங்களுக்கு முன்னாடி ஆனது. அதற்கப்புறம் நம்ம மகாபாரதம் பார்க்கிறோம், ராமாயணம் பார்க்கிறோம். அதே மாதிரி எல்லா இடங்களிலும் காலத்துக்கு தகுந்த மாதிரி சில இலக்கியங்கள் நமக்கு வந்து கொண்டே இருக்கு. அப்ப ஏதாவது இடத்துல இதை பற்றிய ஒரு வர்ணிப்பு இருந்திருக்கணும்ல. எதை இந்த மாதிரி ஆதிவாசிகள் ஒருத்தர் வாழ்ந்தாங்க, அந்த ஆதிவாசிகளை வந்து சில வெளிநாட்டு நபர்கள் அல்லது வெளிநபர்கள் வந்து ஆதிக்கம் செலுத்தினார்கள் அப்படின்ற விஷயம் எங்கேயாவது இருந்திருக்கணும்.
ம்.
ஏன் சொல்றேன் இல்லை அப்படின்ற விஷயத்துக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன். நம்ம அடிக்கடி பார்ப்போம், மெகஸ்தனஸ்ன்னு ஒருத்தர் வந்தார். அதே மாதிரி சைனீஸ் டிராவலர்ஸ் நிறைய பேர் வந்தாங்க. அது இன்னைக்கு கூட நமக்கு வந்து முகலாயர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு சொல்றதே வந்து வெளியில வந்த சை வெளியில வந்த வந்து டிராவலர்ஸ்னுடைய டைரியில தான் எடுத்து பார்க்கிறோம்.
யுவாங் சுவாங் இந்த மாதிரிலாம் வந்திருக்காங்க.
யுவான் சுவான் அந்த நிறைய பேர், இபின் பட்டூட்டாலாம் வந்தாங்க. இப்ப என்ன பண்றோம், அவங்க எல்லாம் வந்து எழுதி கொடுத்ததை வச்சுதான் பார்க்கிறோம். அவங்களும் காலம் காலமா வந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க சொல்ற விஷயம் என்ன, ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி இந்த ஆரியர்கள்னு சொல்லக்கூடிய நபர்கள் அவங்க எப்படி என்ன மாதிரி அந்த பேர் காரணம் எப்படி எடுத்தாங்கன்றதை உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு கூட ஈரானுக்கு போனீங்கன்னா ஆரியானாம்னு ஒரு இடம் இருக்கு, ஊர் பேர்.
இல்லை, அந்த ஆரி ஆரியம்ன்ற அந்த இது கூட ஈரானியன் வேர்டுன்னு தான் இப்போ கூகுளில் கூட பார்க்கும்போது படிக்க முடியுது.
அதுதான் அதுதான் வருது. என்ன ஆகும் அப்படின்னா, அது நான் திருப்பி சொல்றேன் உங்களுக்கு. என்ன அப்படின்னா, ஆரியானாம் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. சோ இவன் என்ன பண்ணிட்டாங்க, அதை அந்த அந்த இடத்துல தான் இங்க எல்லாரும் வந்தார்கள் அப்படின்ற இடத்துக்கு கொண்டு வராங்க. சரிங்களா? இதுதான் அவங்க சொல்லக்கூடிய கூற்று முதல்ல. இப்ப நம்ம ஒண்ணுன்னா பார்த்தோம் அப்படின்னா, இப்ப என்னாச்சு, இவங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ரூஃப்ஸ் நம்மள்ட்ட இல்ல, எந்த விதமான பிரிட்டன் ரெக்கார்ட்ஸ் இல்லை, ஏன்னா எக்கச்சக்கமான டிராவலர்ஸ் வந்துட்டு போறாங்க, எதுவுமே இல்லை. அப்ப இது எப்படி இருக்கு, இது ஒரு அனுமானமோ அப்படின்ற முதல் கேள்விக்குறி நமக்கு எடுபடுது. ஏன்னா நம்மளுடைய இலக்கியங்கள் அவ்வளவு இருக்கு, அதுலயும் இல்லை, ஆதிவாசிகளை பத்தி இல்ல, திராவிடர்கள் திராவிடர்கள்ன்ற வார்த்தை வருது. அந்த திராவிடன் அப்படின்ற வார்த்தையே சமஸ்கிருத சொல்.
ம்.
திராவிடன் அப்படின்ற வார்த்தை சமஸ்கிருத சொல். அது எங்க இருக்கு? முதல்ல பாகவதத்துல வருது.
ம்.
ஸ்ரீமத் பாகவத புராணத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எல்லா விதமான அரசர்களை பற்றிய வர்ணனை வருது. எப்ப? ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அந்த ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யார் யார் எங்க ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்னு சொல்றாங்க. கலிங்க நாட்டை யார் ஆட்சி பண்றா, மகத நாட்டை யார் ஆட்சி செய்கிறாங்க, மேற்கு மேல வந்து ஹிமாலயஸ் பக்கத்துல யார் ஆட்சி செய்யறாங்க, காந்தஹார், நீங்க சொல்றபடியே காந்தஹார், அது பொண்ணுக்கு பேர் தான் காந்தாரி. சோ அந்த மாதிரிலாம் நிறைய வருது.
ம்.
அதே மாதிரி கீழே வரும்போது என்ன சொல்றாங்க, திராவிட தேசம் அப்படின்னு வருது. அங்க யார ஆட்சி செய்யறா அப்படின்ற விஷயங்களும் வருது. அப்ப இந்த திராவிடன் அப்படின்ற சொல்லே முதல்ல என்ன சொல்லுது, அது வந்து சமஸ்கிருத சொல்.
ம்.
அப்ப நீங்க சொல்லக்கூடிய இந்த வந்தேரிகள், ஆதிவாரிகள், ஆதிவாசிகளை வந்து அழிச்சிட்டாங்கன்னு சொல்ற விஷயம் எங்கேயுமே வரல. இது முதல் விஷயம் நான் பேசிக்கிறேன். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா முழுக்க பார்த்தோம். இன்னைக்கு உதாரணத்துக்கு வெளியில இருந்து ஒரு நபர்கள் வராங்க, இங்க இருக்கக்கூடிய ஒரு பழக்க வழக்கங்கள் வேற மாதிரி இருக்கணும்.
ம்.
நான் சொல்ற விஷயம் புரியுதா? இப்ப என்ன அப்படின்னா, நம்மளுடைய நூல்கள், நம்மளுடைய வரலாற்றுல இங்க இருக்கக்கூடிய நபர்களுடைய பழக்க வழக்கங்களா இருக்கட்டும், வழிபாட்டு முறையோ அல்லது வந்து பேசக்கூடிய மொழியோ அல்லது வந்து குடும்பத்துக்கான மொழி வர்ணனையோ அல்லது வந்து சமூகம் எப்படி வாழ்கிறதோ, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பாரத தேசம்னு ஒன்றி வெளிப்புறமாக பவுண்டரியாக இல்லாட்டாலையும் எல்லா இடங்களிலும் எல்லா காலங்களிலும் அதே மாதிரி தான் இருக்கு. இன்னைக்கு உதாரணத்துக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு நம்மளுடைய நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள் இருக்கு.
ம்.
இது எழுதப்பட்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்கள் ஆச்சு, நமக்கே தெரியும்.
ம்.
இப்ப இந்த இதுல வரக்கூடிய விஷயங்கள்ல பார்க்கக்கூடிய ஸ்லோகங்கள் அல்ல பாட்டுகள் எப்படி இருக்கு, பல வர்ணனைகள் வருது.
குறிப்பு, கண்ணனை பற்றிய குறிப்பு, விஷ்ணுவை பற்றிய குறிப்பு, வாழ்வியல் எப்படி வாழணும், திருப்பாவையில வரக்கூடிய விஷயங்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கோம், எப்படி எல்லாமே இங்கேயும் இருக்கு. இப்ப ஆயிரத்தி ஐநூறு பிசில அவங்க இங்க வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆயிரத்தி ஐநூறு பிசில வந்த போது இங்க பாடப்பட்ட சில பாடல்கள் அப்ப வேற மாதிரி இருந்திருக்கணும். நான் கேட்கிற கேள்வி விளங்குதா? அப்ப வேற மாதிரி இருந்திருக்கணும்.
ம். ம்.
உங்களுக்கு தான் வெவ்வேறு விதமான வாழ்வியல் முறை இருந்தது. நீங்க ஆதிவாசிகள் மாதிரி தான் வாழ்ந்து கொண்டிருந்தீங்க.
ம்.
அப்ப உங்களுடைய வாழ்வியல் முறை வேற மாதிரி இருந்திருக்கணும். அவங்களும் ஈரான்ல இருந்து வந்தாங்க, ஈரான்ல இருந்து வந்து அவங்களுடைய வாழ்வியல் முறை வேற மாதிரி இருந்திருக்கணும். ரெண்டு பேரும் எப்படி ஒரே வாழ்வியல் முறை வாழ்ந்து கொண்டிருக்கோம், அதே காலத்துல வந்த இலக்கியங்கள் அதே மாதிரி விஷயங்கள் எப்படி பேசுது அப்படின்ற கேள்வி வருது.
இல்ல, இலக்கியங்கள்னு வந்ததுன்னா இங்க தமிழ் பிரதானமாக இருந்திருக்கு இல்லையா? இங்க நீங்க சொன்னது போல ச சமஸ்கிருதத்துல தென்னி தெற்கு பகுதியில இருக்கிறது திராவிட பகுதி அப்படின்னு நில நிலப்பகுதின்னு சொல்றாங்க. அப்படின்ற போது அந்த திராவிட நிலப்பகுதின்னு குறிப்பிடுறது சமஸ்கிருதம் குறிப்பிடுறது ஓகே. பட் சமஸ்கிருதம்ன்ற ஒன்று ஒரு விஷயமோ இல்லை இந்த ஆரியர்களினுடைய வருகையோ அதற்கு முன்பே இங்க தமிழ் அப்படிங்கிற ஒரு நிலப்பகுதி இருக்கும். அப்ப நீங்க சொன்னது போல எந்த எந்த மாதிரி பாடியிருப்பீங்க, எந்த மாதிரிலாம் இப்ப நீங்க பிர பிரயோகிச்சிருப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது இங்கதான் அதுக்கு ஆதியாக தமிழ் இருக்கிறது இல்லையா?
நான் அதான் சொல்ல வரேன்.
ஸோ உலகினுடைய மூத்த மொழியாக தமிழ் இருக்கு அப்படிங்கிறது.
நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுடைய வாழ்வியல் முறையும் ஆரியர்களுடைய வாழ்வியல் முறையும் எப்படி ஒற்று போக முடியும்?